அட என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம இலக்கியாவோட வாழ்க்கை வந்து இப்போ அமைஞ்சிருச்சு. ஏன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து எவ்வளோ வந்து நல்லது பண்ணிட்டு தான் வந்து இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு தப்பு பண்ணாத இவங்களை தூக்கி உள்ளே வச்சது யாருக்கா இருந்தாலும் வந்து கோபம் வரதான் செய்யும். நல்லதுக்காக பாடுபட்டு இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம இலக்கியா. சரி, இப்போ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்த்தெல்லாம். மறக்காம நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆனால் என்னடா இந்த இலக்கியா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து இதை இழுக்கடிச்சிட்டு இருக்காங்க, இந்த அஞ்சலி மாட்டுவாளா மாட்ட மாட்டாளா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ தான் வந்து பண்ண எல்லா தப்புக்கும் வசமாக வந்து சிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு யார் யார் காரணமோ அவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக வந்து ஜெயிலில் போய் ஜெயில் களி தின்ன போகிறாங்க. நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா ஒரு வழியாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த இலக்கியாவை தூக்கி உள்ளே வச்சது இந்த அஞ்சலி பைரவின்னு சரி நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க சைடு ஏதாவது வந்து எவிடன்ஸ் கிடைக்குமா, அவங்க ரெண்டு பேரை தூக்கி உள்ளே வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம கௌதம் பார்த்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி நம்ம பைரவி கால் பண்ணி இங்கே வாப்பா உன் கையில் வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, அங்கேயும் கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போயிட்டு பிறகு யாருன்னு தெரியாத இவங்கிட்ட நீங்கள் எதுக்கு பைரவி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா ஒரு வார்த்தை கேட்க வச்சாங்க. அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. இந்த ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுன்னாக்கா அவங்க உடனே வந்து தூக்கி அவளை வந்து போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம கௌதம். இப்போ கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏண்டி நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என்ன வந்து கேட்குற, இந்த வீட்டில் இருக்கிற மொத்த சொத்துக்கு அதிபதி நான் தான், இதை சம்பாரிச்சதும் நான் தான், என்ன ஒன்று இந்த வீட்டுக்கு வந்து நான் பிறக்கல அப்படின்னு வந்து சொல்லி என்னை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவை நான் வந்து கட்டுவேன். இப்போ இருக்கிற பிஸ்னஸை டெவலப் பண்ணி எல்லாத்துக்கும் நான் சரியான ஆப்பை வைப்பேன். அதுக்கு முன்னாடி உன்னோட உயிர் வந்து என் கையால் தான் போக போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா இப்போ இந்த அஞ்சலி கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பைரவி வீட்டுக்கு கூட்டது ஒரு விஷயம், ஆனால் இங்கே நடந்தது ஒரு விஷயமா வந்து இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து இந்த இலக்கியா விட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பைரவி சொன்னாங்களா, அதுக்கு இந்த பைரவி கையில தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு நம்ம கௌதம், என் உயிரே போனாலே நான் இந்த இலக்கியா விட்டு பிரிய மாட்டேன், நீங்கள்லாம் எனக்கு தேவையே கிடையாது, உங்களை வந்து நான் மறந்தே ரொம்ப நாள் ஆச்சு, நீங்களாம் உயிரோட இருக்கீங்களா செத்துட்டீங்களான்னு கூட நான் வந்து உங்களை நினச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த ஒரு டைம்ல நான் என்ன சொல்லி விரும்புறேன்னா, உங்க ரெண்டு பேரையும் வந்து நான் இதுக்கப்புறம் கண் எதிர்க்க பார்க்கவே கூடாது. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து என்ன பண்ணா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பைரவி நீதான்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் எதுக்காக பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருக்கேன்னா என் பொண்டாட்டிக்காக தான், இலக்கியா ஒருத்திக்காக தான் அமைதியாக இருக்கேன். இல்லைனா வந்து உங்க ரெண்டு பேரையும் வந்து இப்பயே கொண்டுட்டு நானும் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் சொன்னபடியே வந்து கழுத்துக்கும் புட்டிச்சு நெருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, அப்படியே வந்து கழுத்தை நெரிச்சு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்க வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.